தமிழ் திரையுலகின் திரைக்கதை மன்னன் என்ற புகழுக்கு சொந்தக்காரர் தான் பாக்யராஜ். இயக்குனர், நடிகர், இசையமைப்பாளர், வசனகர்த்தா, பாடலாசிரியர் என பன்முக திறமை கொண்டவர் பாக்யராஜ். இயக்குனர் சிகரம் பாரதி ராஜாவிடம் அசிஸ்டண்டாக இருந்தவர். தொடர்ந்து ஏழு வெள்ளி விழா படங்களை கொடுத்த ஒரே இயக்குனர் என்ற பெருமையும் இவருக்கே சேரும்னு சொல்லலாம். இவர் இயக்கும் படங்கள்ல தானே ஹீரோவாக நடிக்கும் பாக்யராஜ் இந்தியிலும் அமிதாப் பச்சனை வச்சு படங்களை இயக்கியிருக்காரு. ஒரு கை ஒரு ஓசை, மௌன கீதங்கள், இன்று போய் நாளை வா, அந்த ஏழு நாட்கள், விடியும் வரை உறவு, தூரல் நின்று போச்சு, சின்ன வீடு, சின்ன ராசா போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. அப்போது பீக்கில் இருந்த பாக்யராஜ் ஏவிஎம் நிறுவனத்திற்காக இயக்கிய படம் தான் முந்தானை முடிச்சு பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடிச்சதுன்னு சொல்லலாம். இந்த படத்தின் மூலம் தான் நடிகை ஊர்வசி தமிழ் சினிமாவுக்கு கதாநாயகியாக அறிமுகமானாங்க. மேலும் இளையராஜா இசையில உருவான படத்தின் அத்தனை பாடலுமே மக்கள் மத்தியில ஹிட் அடிச்சதுன்னு சொல்லலாம். அன்றைய காலகட்டத்தில் இளையராஜா இசையமைக்கிறார்னா படம் கண்டிப்பா ஹிட் என்றும் படத்தின் டைட்டில் பாடலை இளையராஜா பாடுவதும் ஒரு சென்டிமெண்டாக பார்க்கப்பட்டது. இப்படி இருக்கும் நிலையில முந்தானை முடிச்சு படத்துல வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் பாடலை இளையராஜாவும் ஜானகி அவர்களும் பாடியிருப்பாங்க. இந்த பாடல் ரெக்கார்டிங் போது நடந்த சுவாரஸ்ய சம்பவம் ஒன்றை அந்த படத்தின் இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் பகிர்ந்திருக்காரு. அவர் என்ன கூறியிருக்காருன்னா, முந்தானை முடிச்ச படத்துல டைட்டில் பாடல் ரெக்கார்டிங் போது ஆறு டேக் முடிந்து ஏழாவது டேக் போய் கொண்டிருந்தாம். பாடல்ல வரிகள் ஏதோ ஒன்று செட் ஆகவில்லை என்று தோன்ற உடனே ஒரு பேப்பர் எடுத்து பாடலின் பல்லவியை மாற்றி எழுதிவிட்டு அந்த வரிகளை ஜானகி மற்றும் இளையராஜாவிடம் ஏழாவது டேக் முடிந்ததும் கொடுத்துட்டாராம் பாக்யராஜ். ஆறு டேக் ஏழு டேக் முடிஞ்சு கொடுக்குறீங்களே, நான் வார்த்தையை பிடிச்சி இனிமேல் எப்படி பாடுறது, என்னால் பாட முடியாதுன்னு சொல்லி இளையராஜா பாட மறுத்துட்டாராம். உடனே பாக்யராஜ், உங்களுக்கு என்ன கஷ்டம், ஜானகி அம்மா கூட கஷ்டம்னு சொல்லலாம், தெலுங்கு அவங்க தமிழ்ல வார்த்தை பிடிக்க கஷ்டம், நீங்க தமிழ் தானே அதெல்லாம் பாடலாம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பாடலின் வரிகளை படித்து பார்த்தாராம் இளையராஜா. விளக்கு வச்ச நேரத்துல மாமா வந்தான், மறைஞ்சு நின்று பேசையில தாகம்னா நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் தேக சூடு ஏறுது என்ற பாடல் வரியை பறித்து விட்டு, இது என்ன இப்படியெல்லாம் வரிகள் எழுதியிருக்கீங்க என்று பாக்யராஜை பார்த்து கேட்டிருக்காரு. உடனே பாக்யராஜ், ஏங்க நீங்க நல்லா கிளுகிளுப்பா தானே இருக்கீங்கன்னு சொல்லி அவரை கலாச்சிருக்காராம். உடனே இளையராஜா, இல்ல இல்ல நான் இந்த பாடலை பாட மாட்டேன், நான் மாலை போட்டிருக்கேன் என்று பாக்யராஜிடம் அவருக்கும் நிறைய வாக்குவாதம் ஏற்பட பா பாடகி ஜானகி பாடல் வரிகளை நன்றாக உள்ளது என்று பாட ஆரம்பித்ததும் இளையராஜாவும் ஒரு வழியாக பாட ஆரம்பித்தாராம். பாடிக்கொண்டே இருக்கும்போது கடைசி லைன்ல விளக்கு வச்ச நேரத்துல மாமா வந்தா என்ற லைனுக்கு பதிலாக விளக்கு வச்ச நேரத்துல தான நன்னா என்றும் மீண்டும் அதே போல ரெண்டாவது வரியில மறைஞ்சு நின்று பேசையில தரின நன்னா அப்படின்னு சொல்லி பாடிவிட்டாராம் இளையராஜ் இளையராஜா. பாடல் முடிந்த பிறகு, சாரி கடைசி நேரத்துல பாடல் வரியை மாத்ததுனால பாட்டு வரி எனக்கு டக்குன்னு மைண்டுக்கு வரல, நான் அந்த லைனை திரும்பி பாடுறேன் ஒன் மோர்னு சொல்லி சொல்லியிருக்காரு இளையராஜா. உடனே பாக்யராஜ் பேக்கப்னு சொல்லிட்டாராம். உடனே இளையராஜா, நான் ஒரு வார்த்தையை பாடலே என்று கூற, இல்லை முன்னாடி செக்ஸியா இருக்குன்னு பாட மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ நீங்கள் பாடின அந்த லைன் தான் ரொம்ப செக்ஸியா இருக்குன்னு சொல்லி அப்படியே இருக்குன்னு சொல்லி பதிலளிச்சிருக்காராம். நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்லி பாக்யராஜ் கூறியதற்கு, இல்லை இல்லை நான் பாடுறேன் என்று கூற, இல்லை வேணவே வேண்டாம், நீங்கள் மாலை போட்டிருக்க பாட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நகைச்சுவையுடன் சொன்னாராம் பாக்யராஜ். அதே போல் அந்த டைட்டில் பாடல் மக்கள் மத்தியில் நல்ல ரீச் கொடுத்தத பாடலாகவும் இருந்தது.
அந்த படத்தை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணிட்டு கூட்டம் கூட்டமாக போவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். முந்தானை முடிச்சு பார்த்த பார்த்து நீங்கள் ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.